ஆனந்தம், ERAITHUVAM, சிந்தனைக் களம். அவரை விட இவரே பரவாயில்ல. இறை தத்துவம் என்பது பலருக்கு பலவிதமானது. ஒரே இறை தத்துவம் பலருடைய அணுகுமுறையிலும் அனுபவத்திலும் வேறுபாடாக தெரிகிறது. இதுவே இறை தத்துவத்தின் சிறப்பு மாண்பு. இதில் நாத்தியமும் இறையியலும் இறை இல்லை எனும் இறை தத்துவம்தான். எதுவுமே இல்லை என்று சொல்பவன் குழப்பவாதியை விட மேலானவன். ஆயிரம் தெய்வங்கள் ஒன்றென்று சொல்லும் அறிவீர்கள், சுத்த அறிவே தெய்வம் என்று அறிவீர் எனும் பாரதியாரின் ஞானவரிகள். உன் மதத்தில் உள்ள 30 முக்கோடி தெய்வங்களை பற்றி சரியாக அறிந்து கொள்ளாமலும் பிற அந்நிய தெய்வங்களை பற்றி தெரிந்து கொள்ளாமலும் நீ குழப்புவதோடு மற்றவர்களையும் குழப்புவதை விட நீ நாத்திகனாக மாறிவிடுவதே நல்லது எனும் வீரத்துறவி சுவாமி விவேகானந்தரின் வைரவரிகள். கிறித்துவ மற்ற மத கடவுள்கள் இல்லைங்கிறான், இஸ்லாமிய வேற மதங்களோட கடவுள் இல்லைங்கிறான், இந்து ரெண்டு மதத்தோட கடவுள் இல்லைன்றான். அதை நான் சொன்னா சண்டை வரானுங்க எனும் பெரியாரின் நெருப்பு வரிகள். சரி, இதெல்லாம் எதற்காக கூறுகிறாய் என்று கேட்கிறீர்களா? பாரதி அத்வைதி, விவேகானந்தர் வேதாந்தி, பெரியார் நாத்தியவாதி. வள்ளலார் அவர் தான் கண்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே உண்மை, மற்றதெல்லாம் பொய் என்று சொல்வது ஞான வரிகளா, வைரவரிகளா, நெருப்பவரிகளா? இதுதான் சன்மார்க்கமா? அனைத்து உயிரிடத்திலும் கருணை வை, அன்னதானம் செய், சத்தியம் பேசு, எதற்காகவும் சத்தியத்தை இழக்காதே. இவையெல்லாம் நமது தேசத்தின் உபநிடத வாக்கியங்கள். இதைத்தான் புத்தர் தன் சங்க கோட்பாடாக கொண்டார். இவைதான் நம்ம தேசத்தின் அடிநாதம். இவற்றில் அனைத்திலும் கடவுளை காண்பாய் என்பதுதான் உபநிடதத்தின் வாக்கியங்கள். இதிலே உயிர் இரக்கம் அதை முழுமையாக கடைபிடித்தவர் வள்ளலார், அது சந்தேகமில்லை. ஆனால் இறை தத்துவத்தில் அவர் சொல்வது உண்மையாயினும் அதை எப்படி சாதாரண மனிதர்கள் அறிய முடியும்? அதற்கு என்னவை சொல்கிறார்? கீழே படியுங்கள். நமது குறிக்கோள் மாடிக்கு செல்வதுதான். மாடிப்படி வழியாகவும் ஏறிச் செல்லலாம், கயிறை கட்டி அதை பிடித்து கொண்டு மேலே செல்லலாம், மூங்கில் கொம்பை வளைத்தும் மாடியில் குதிக்கலாம். அவரவருக்கு என்ன வழியில் மாடி அடைய முடியுமோ அந்த வழியில் அடைகின்றனர்.
மாடிக்கு செல்ல வேண்டும், அவ்வளவுதான். மாடி என்பது கடவுள் அல்லது சத்தியம். நீ உன் பாதையை தேர்ந்தெடு. மாடியை அடைவதில் குறியாயிரு. ஆனால் மற்றவர்கள் பாதையை தவறென்று பழிக்காதே. எல்லா பாதையும் அதே உண்மையை நோக்கியே செல்கின்றன. இது ராமகிருஷ்ண பரமஹம்சரின் அனுபவ கூற்று. சத்தியத்தை தரிசனம் செய்தவன் சத்தியத்தை காண ஊக்கம் தரும் வகையிலே உபதேசம் செய்தால்தான் சாதா மக்கள் அச்சமின்றி சத்தியத்தை நாடுவார்கள். என்ன சொல்லி என்ன பயன்? அவருக்கு இவரே பரவாயில்லை, வள்ளலாருக்கு பெரியாரே பரவாயில்லை. திருச்சிற்றம்பலம்.